ரசிக பெருமக்களுக்கு முதல்ல என்னுடைய உங்கள் பாடகர் மனுவின் முதல் வணக்கம் கொஞ்சம் சுகம் இல்லை கோல்டு அதனால கொஞ்சம் சத்தமாக பேச முடியல உங்க எல்லோரையும் இங்க அதுவும் யாழ்ப்பாணத்தில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அது வந்து கடந்த நாற்பது ஆண்டு காலமாக நான் வந்து பாடகராக உங்களுடைய உங்களுடைய பிளெஸிங்ஸோடு தான் கண்டிப்பா எந்த பாடகர் பாடகி வந்தாலும் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து உடனே இலங்கைக்கு ஒரு நிகழ்ச்சி கொடுத்து அவங்களை உற்சாகப்படுத்தி அவங்களை என்கரேஜ் பண்றதுல இலங்கை தமிழர்களுக்கு ஈடா வேறு எதுவுமே இல்லைன்றது அறிந்த உண்மை அதுதான் எனக்கும் நடந்தது எனக்கு என் வாழ்க்கையில் நான் சந்தித்த அற்புதமான நண்பர்கள் அற்புதமான நிகழ்வுகள் எல்லாமே இலங்கை ரசிக பெருமக்களோடு தான் நடந்தது ஸோ இந்த நாற்பதாவது ஆண்டு கொண்டாட்டம் யாழ்ப்பாணத்தில் ஒரு நிகழ்ச்சி மூலமாக செய்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அது அது போன வருடமே நாங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தோம் அது லாஸ்ட் மினிட்டில் பிளான் பண்ணதுனால ஒரு நல்ல ஆடிட்டோரியமோ ஒரு பெரிய மைதானம் கவு கிரவுண்டோ கிடைக்கவே இல்லை லாஸ்ட் மினிட்ல அது சின்ன ஹாலில் பண்ணால் அது வந்து நிறைய நிறைய பேர் சந்தோஷப்படுத்த முடியாத ஒரு காரணத்துக்காக அது மீண்டும் இந்த வருடத்துக்கு நிறைய நண்பர்களோட சப்போர்ட்டோடு நான் வந்து இந்த வருடம் முருகனுடைய ஆசீர்வாதத்தோட அதாவது இந்த திருவிழா பெரிய கொண்டாட்டம் அதுக்கு இடையில ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி அது மத்திய கல்லூரி மைதானத்தில் மத்திய கல்லூரி மைதானத்தில் நமக்கு ஒரு அற்புதமான இடம் கிடைச்சிருக்கு அது வந்து என்னுடன் இணைந்து அற்புதமான இன்றைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லோருக்கும் பிடித்த கார்த்திக் அவரும் வராரு அவர் கூட சைந்தவி பிரபல பின்னணி பாடகி எங்கள் சூப்பர் இருந்து இப்போது நிறைய சிறு திரைப்பட பாடல்கள் பாடிக்கொண்டு வரும் தீப்தி சுரேஷ் மற்றும் இசை கலைஞர்கள் இலங்கை கலைஞர்களுடன் இணைந்து ஒரு அற்புதமாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி மக்கள் எல்லோருக்கும் நான் உறுதியாக இங்கே வந்து ப்ரெஸ் மூலமா மீடியா மூலமா இது கண்டிப்பாக போன வருடம் மாதிரி இல்லை இது வந்து ஒரு மாபெரும் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்னோட இணைந்து இத்தனை பேர் வராங்க அப்படின்றது இந்த மண்ணுக்கு வந்து நாம் வந்து ப்ரெஸ் மீட்டில் உங்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் உடல்நிலை கொஞ்சம் எனக்கு கோல்டாக இருந்தால் கூட நான் இந்த டேட்டுக்கு ஒரு வாரம் முன்னாடி வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக வந்திருக்கேன் எல்லோரும் வந்து உங்கள் ஆசீர்வாதத்தோடு இந்த நாற்பதாண்டு காலம் எத்தனையோ பாடல்கள் உங்களுடைய மனசில் நிற்கின்ற பாடல் பாடுறதுக்கு காரணமாக இருந்த உங்களுடைய உற்சாகம் உங்களுடைய சப்போர்ட் என்றைக்கும் வேணும் அப்படின்றதுக்காக இந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரும் வந்து முருகன் ஆசீர் ஆசீர்வாதத்தோட நல்லூர் அந்த திருவிழா ஒட்டி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க இது வந்து ஃபோர் சீசன்ஸ் மற்றும் சிஏசி வழங்கும் ஏற்றியன் யாழ் மண்ணே வணக்கம் அப்படின்ற பேர்ல இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க நிறைய ஸ்பான்சர்ஸ் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு அவங்க எல்லோருக்கும் என்னுடைய மீடியா மூலமா நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் மக்கள் எல்லோரும் இங்க எத்தனையோ கண்ட்ரிஸ்ல இருந்து முருகனுடைய ஆசீர்வாதத்துக்காக இந்த தாய் மண்ணுக்கு திரும்பி வந்திருக்கும் அந்த ரசிக பெருமக்கள் எல்லோருக்கும் ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு நாங்க எல்லாம் இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட் இங்கேயே இருக்கோம் அப்படின்றதுக்கு தெளிப்படுத்துறோம் கண்டிப்பா நீங்க எல்லோரும் வந்து இந்த அற்புதமான இசை மழையில நனைய வேண்டும் அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க நான் சொல்றேன் கண்டிப்பா சொல்லியிருக்கீங்க ஒரு பாடல் தம்பி இந்த இந்த கோல்ல வாய்ஸ் கேட்டா வேற யாரோ பாடுற மாதிரி இருக்கும் அது சந்தோஷத்துக்கு என்ன பாட்டு வேணும்னு சொல்லு நான் உங்களுக்காக பாடுறேன் என்ன என்ன பாடணும் நீங்க சொன்ன கொடுத்தீங்கன்னா நான் பாடுவேன் செண்பகமே சூடு இதெல்லாம் பாடின மூக்குல பாடுற மாதிரி இருக்கும் தம்பி தந்தொரு வாதம் வேண்டும் தங்க மழை பெய்ய வேண்டும் தமிழில் குயில் பாட வேண்டும் மற்றதெல்லாமே கச்சேரியில் பாடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு இப்போ வந்து குரல் பத்திரமா பாதுகாக்கணும் வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க கேளுங்க சந்தோஷமா நான் பதில் சொல்றேன் சினிமா பாடல்களை தவிர்த்து உள்ள பாடல்கள் ஆரம்ப காலங்களில் இருந்து தமிழர்கள் ரொம்ப சந்தோஷம் பாடல்கள் கண்டிப்பா பாடுவேன் கண்டிப்பா பாடுவேன் அந்த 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 நேரத்துல எனக்கு அந்த பாடல்கள் கிடைத்தது என்னுடைய பாக்கியமா நான் நினைக்கிறேன் அது வந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல அப்படியே நிக்கிது அதையும் இன்னும் சந்தோஷம் அது மட்டுமல்ல அந்த பாடல்கள் பாடும்போது இருந்த நண்பர்கள் நிறைய பேர் இந்த மண்ணில் இல்ல எந்தெந்த கண்ட்ரிலேயோ இருக்காங்க அவங்க எல்லோருடைய நினைவுக்கு கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி கண்டிப்பாக அது போன்ற அற்புதமான பாடல்கள் பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்த பிறகு தான் நிறைய பேருக்கு கிடைச்சதுன்றது தான் உண்மை முதல் பாடகர் நான்தான் தான் அப்படின்றது ஒரு பெரிய சந்தோஷம் கண்டிப்பாக அந்த பாடல்கள் எப்போ பாடினாலும் ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் நல்ல கேள்வி கேட்டீங்க ரொம்ப சந்தோஷம் தான் நன்றி பாடல்கள் திரைப்பட பாடல்கள் தமிழ் ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே இருக்கும் கன்னடா பாஷை மற்றும் தெலுங்கு ஹிந்தி இந்த இது போன்ற எல்லா லாங்குவேஜஸும் கலந்து இருபத்தைந்தாயிரம் இருபத்தைந்தாயிரத்துக்கு மேலாக திரைப்பட பாடல்கள் எங்களுடைய சினிமா யூனியன் படி கணக்குப்படி இருபத்தைந்து ஆயிரத்தி ஐநூறு பாட்டுக்கு மேலாகவே நான் பாடின அந்த சந்தர்ப்பம் இந்த நாற்பது ஆண்டு காலத்துல நிறைய படங்கள் அவங்க வந்து தயாரிச்சதுனால இந்த மாதிரி பாடகர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது அதுபோல இன்னைக்கு வந்து நிறைய படங்கள் தயாரிக்கிறது இல்லை ஒருவேளை அப்படி இருந்தால் கூட இத்தனை பாடல்கள் ஒரே ஒரு படத்தில் ஆறு பாட்டு இருந்தா ஆறு பாட்டு நான் பாடின அண்ணன் எஸ்பிபி அவர்களுக்கு பிறகு ஆம்பல குரல் ஒரு படத்துலன்னா கம்ப்ளீட் ஆறு பாட்டு ஒரே குரல் பாடின வாய்ப்புகள் எனக்கும் கிடைச்சிருக்கு நிறைய படங்கள் அதே மா எங்கள் ஊர் பாட்டுக்காரன் அதே மாதிரி நீங்கள் பாண்டியன் ரஜினி சாருக்கு இந்த மாதிரி நிறைய ராஜாது ராஜா அதில் அஞ்சு பாட்டு பாட்டிருக்கேன் அண்ணன் எஸ்பிபி அவர்கள் ஒரு பாட்டு பாட்டிருப்பாரு ஸோ இது இது போல பார்த்தீங்கன்னா இனிமே ஒரு அஞ்சு பாட்டோ ஆறு பாட்டோ ஒரு பாடகருக்கு ஒரு படத்தில் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது மிக கஷ்டமான ஒரு விஷயம் ஒரு பாட்டு நாலு பேர் பாடக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம் நம்ம ஸோ இன்னைக்கு நம்ம என்னை விட நல்லா பாடுற திறமையுள்ள பாடகர்கள் நிறைய பேர் வந்தாலும் அந்த திரைப்பட அப்படின்றது போகாமல் என்னுடைய பணிமானம் வேண்டுகோள் என்னன்னா இன்னைக்கு மீடியா அவங்க யூடியூப் இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம் கிடைச்சதுனால அதில் வந்து அவங்க பக்தி பாடல்கள் இல்லை நாட்டுப்புற பாடல்கள் இல்லை வெஸ்டர்ன் அவங்களுடைய அவங்களுடைய திறமை காட்டுறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்மில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதுனால திறமை உள்ளவங்க எல்லாம் அந்த மாதிரி தயார் பண்ணும் சினிமா மட்டுமே நம்பி இல்லாமல் இன்னைக்கு நிறைய பேர் அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க இன்னும் வரக்கூடிய வழி தெரியாத சில பேர் இருப்பாங்க இந்தோசெண்ட் பீப்புள் அவங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா உங்களை உங்களுக்கு உங்களுடைய திறமை இதோடு நிற்கக்கூடாது ஏன்னா இறைவன் கொடுத்த அந்த அற்புதமான குரல் வந்து எல்லோருக்கும் சேர வேண்டுமென்றால் நீங்கள் இந்த மீடியா இந்த சோஷியல் மீடியா மூலமாக எத்தனையோ பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது அது நண்பர்கள் கூட கேட்டு தெ தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து உங்கள் திறமையை வெளிப்படுங்க வெளிப்படுத்தினா கண்டிப்பா அதை பார்த்து யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆமா கண்டிப்பாக வரும் பட் அங்கே இருக்கணும் சார் அங்க இருந்து அங்க வந்து அங்க வந்து அவங்க இசையமைப்பாளர்களை சந்திக்கணும் அது ஜி மூலமாக எல்லோருக்கும் இல்லை நம்ம ஸ்டார் விஜய் மூலமாக இந்த இந்த டிவி ப்ரோக்ராம்ஸ் மூலமா ரியாலிட்டி ஷோஸ் மூலமா புகழ் பெறலாம் பட் அங்க உட்கார்ந்து அவங்க வந்து அந்த இசையமைப்பாளர்களை தொடர்பு பண்றதுக்கு உண்டான வழிய அவங்க வந்து நேரம் ஒதுக்கணும் சில பேருக்கு உடனே கிடைக்கும் அவங்களுடைய இலக்கு சில பேருக்கு தாமதமா வர்றதுக்கு அவங்களுடைய முயற்சி தேவைப்படுது சோ அது அப்படி அவங்க முயற்சி செஞ்சால் கண்டிப்பா வாய்ப்பு கிடைக்கும் யாருக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது அதுக்கு காரணம் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அந்த மாதிரி இந்திக்கு ஹீரோயினுக்கு பாடக்கூடிய வாய்ப்புகள் அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்ச கண்டிப்பாக கொடுப்பாங்க பெரிய பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அங்கே வந்து அவங்க வந்து அங்கே ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் பிரபலமாக இசையமைப்பாளர்கிட்ட ஒரு ட்ராக் பாடுறதுக்கோ ஏதோ ஒரு வாய்ப்பு கேட்டு அவங்க போனாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் அந்த மாதிரி நிறைய லாங்குவேஜஸில் பாடி வெளியே வந்திருக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு வரும் நிச்சயம் இந்த மாற்றத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க பட் நாற்பது பயணிச்சு கொண்டிருக்கீங்க இப்போ வந்து இந்த படங்கள்ல வந்து பாட்டுகளை இல்லாத படங்கள் கூட வருது ஆறு படங்கள் பாட்டு காலத்துல இருந்து வருது அதே நேரம் வந்து இண்டிபெண்டன் ஆர்டிஸ்ட் வந்து நிறைய பேர் வந்திருக்காரு பாரம்பரிய இசை இருந்து வந்த ஆக்கில இருந்து இப்போ இண்டிபெண்டா வந்து நிறைய வந்து வந்திருக்காங்க இந்த மாற்றங்கள் வந்து ரொம்ப ரிஷத் துறையில வந்து தாக்கஞ்சது நீங்க எப்படி பாக்குறீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டியதான் வேறு என்ன செய்யப்படுகிறது நம்ம என்னன்னா சினிமான்றது இது வந்து கலைத்துறை வந்து எல்லா யாருக்கும் சேர்ந்தது கிடையாது இது எல்லோருக்கும் சேர்ந்தது அதில் உங்கள் திறமை இருந்தால் உங்கள் காலகட்டம் எது எவ்வளவு வரைக்கும் அது வரைக்கும் நீங்கள் பயணம் செய்யலாம் இது இடையில் இன்னொருத்தர் வந்தாருன்னா அவருக்கு அவருக்கு மேலே நீங்க போகலாம் பட் முயற்சி என்றது கண்டிப்பாக நம்ம வந்து அந்த முயற்சி உங்களுடைய பிராக்டிஸ் விடக்கூடாது அது என்றைக்கு வேணும்னாலும் எந்த ரூபத்தில் வேணும்னாலும் உங்களை நிற்க வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அது விடக்கூடாது இன்னைக்கு நான் நான் தான் சொல்ல வந்தேன் சினிமா மட்டுமே நம்ம இல்லை இன்னைக்கு மீடியாவில் வந்து நம்ம யூடியூப் மூலமாக அவங்க சொந்த சேனல் வச்சுக்கிட்ட நிறைய பேர் நம்ம சூப்பர் சிங்கர் மூலமாக வந்தவங்க பக்தி பாடல்கள் நாட்டுப்புற பாடல்கள் பாடி அவங்க குடும்பம் நடத்துறாங்க அது மூலமாக அவங்க சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சது ஓ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் இருக்கு அப்படின்னு நான் கேட்டேன் சோ இந்த மாதிரி நமக்கு அறியாத நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும் அதனால இவங்களுடைய திறமை அந்த மாதிரி வெளிப்படுத்துறதுக்கு இன்னைக்கு வந்து பியூட்டிஃபுல்லா இன்னைக்கு மீடியா வந்து சோஷியல் மீடியா அவ்வளவு கொடுத்துருக்கு அது நல்ல வகையில நம்ம பயன்படுத்திக்கலாம் அதுதான் என்ன எனக்கா ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட எம்எஸ் விஸ்வநாதன் கிட்டேயே நான் வந்து மூணு வருஷம் நான் பதி பதிமூணு வயசில் அவர்கிட்ட துணை இசையமைப்பாடர் அவர் சின்ன அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ண அங்கே ஒர்க் பண்ணி அங்க ட்ராக் பாடுறதுக்கே ஒன்றரை வருஷம் ஆச்சு ட்ராக் அப்படின்றது என்னன்னா இசை கலைஞர்களோட முதல் அந்த மெயின் சிங்கர்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பைலட் சிங்கிங் நம்ம பாடி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க ஒயிலு வாசிப்பாங்க இல்லையா அந்த மாதிரி குரல் அதுக்கப்புறம் மெயின் சிங்கர்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி வாய்ப்புக்கே ஒன்றரை வருஷம் ஆச்சு அப்போது இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு திரையில் வந்தால் உலகம் முழுக்க போறாங்க பட் அது நிரந்தரம் அல்ல அது தெரிஞ்சுக்கணும் அன்னைக்கு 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 இரவு பார்த்துட்டு இது ஆறு மில்லியன் அஞ்சு மில்லியன் பார்த்துட்டாங்க நாளைக்குலேருந்து நான் தான் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் எல்லாம் மறந்துடுவாங்க தயவுசெய்து அந்த மாதிரி இல்லாமல் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னா டெய்லி ப்ராக்டிஸ் வேணும் இந்த இந்த புகழ் வந்து நிலைத்து நிற்கணும்னா அதுக்கு உங்களுக்கு உங்களுடைய முயற்சி உங்களுடைய திறமை இது மட்டும்தான் நிற்க வைக்க முடியும் ஒரு நாள் பப்ளிசிட்டியெல்லாம் நிற்காது அதனால் கண்டிப்பாக இளைஞர்கள் திசை திருப்பாம அது நுணுக்கமாக அது வந்து ஒரு ஒரு ஃபைனல் கட் ஆஃப் பாயிண்ட் வச்சுக்கிட்டு அது வரைக்கும் டிராவல் பண்ணணும் நடுவுல இந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம போயிட்டு இருந்த கஷ்டம் டெய்லி பிராக்டிஸ் வேணும் குரலுக்கு அது இருந்தாதான் அந்த குரல் நம்ம கிட்ட இருக்கும் இந்த மாற்றம் வந்து எப்படி இருக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பழைய இப்போ வந்த பாடல்கள் சரியா சும்மா வந்த பாடல்கள் சரியா ரெண்டு பங்கு கூடிய ஒரு நிலைமையிலே இருக்குது ஆனால் வர சில பாடல்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு போகுது போகுது இப்போ இது வந்து இசைத்துறையில் வந்து ரொம்ப தாக்கத்தில் தான் முடியாது இது ஒரு பாடகராக நான் வந்து வெளியே தான் சொல்ல முடியும் ஒரு இசையமைப்பாளரானா அவர் வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு திறமை யாருக்கிட்ட இல்லை இப்போ கவிஞர் இல்லையா எழுதுறதுக்கு நல்ல இசையமைப்பாளர்கள் இருக்காங்க எல்லாருக்கிட்ட திறமை இருக்கு பட் அமைப்பு அந்த அந்த மாதிரி ஸ்டோரி அமையணும் அதுக்கு உண்டான ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா எழுதக்கூடிய திறமை அவங்களுக்கும் இன்னைக்கும் இருக்கு கம்போஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு அற்புதம் சிங்கார வேலனை தேவ பண்ணுற அது போல் மெட்டு கட்டுறதுக்கு இசையமைப்பாளர்கள் வாய்ப்பு தான் வாய்ப்புன்றது வந்தால் அவங்களுடைய திறமை காட்ட முடியும் இந்த மாதிரி பாடல்கள் இன்றைக்கி ஒரு டைரக்டர் கேட்கும்போது அதுதான் பண்ண முடியும் எந்த இசையமைப்பாளர் இன்னும் இவர் பண்ணல தான் இன்னொருத்தர் வந்து பண்ணுவார் ஸோ வாய்ப்புகள் அப்படின்றது ஒரு பாயிண்ட் வச்சுக்கிட்டு அவங்களுடைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி போ போயிட்டு இருக்காங்க அப்படின்றது மறுபடி மெலடின்றது என்னைக்குமே நிற்கும் அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒரு பாட்டு அந்த மெல்லிசை இருந்ததுன்னா அது வந்து நம்ம தங்கச்சி நம்ம அண்ணன் நம்ம அம்மா அது மேலே எப்படி பாசம் இருக்கும் ஒரு மெல்லி மெல்லிசை மேலே மக்களுக்கு எப்பவுமே பாசம் இருக்கும் அது இந்த சென்டிமெண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் அந்த மெ அந்த மெலடிக்கு அந்த மரியாதை இருக்கும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி பெல் பாட்டம் வரும் நேரோ பேண்ட்ஸ் வரும் திருப்பி மறுபடியும் பெல் பாட்டம் வரும் சம்மர்கட்டு அந்த மாதிரி ஸோ இதெல்லாமே ஏற்ற மாதிரி போகும் பட் இசை எப்பவுமே இசை தான் அதில் என்ன மாதிரி பாடல்கள் முன்னோர்கள் மாதிரி நெக்ஸ்ட்டு நிறைய வருங்காலத்தில் நிறைய பேர் வருவாங்க சில பேர் சாதிப்பாங்க சில பேர் வந்து போவாங்க அதெல்லாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இதுவரை வந்து தம்பி இப்போதான் இப்போ ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன் யாழ்ப்பாணம் சாப்பாடு இனிமே தான் சாப்பிடணும் எனக்கு நைட்டு இறைவுக்கு வாங்கி தரல இல்லை இல்லை இங்க இங்க வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேன் இல்லையா நிறைய யாழ்ப்பாணத்துக்கு வரல கொழும்பு அந்த சைடு ப்ரோக்ராம்ஸ் வரும்போது மீன் குழம்பு நல்லா ரசிச்சு சாப்பிடலாம் ஏன்னா இந்த இந்த இது இது ஒரு ஸ்டைல் ஆஃப் ஃபுட்டு இதில் ஒரு பாசம் இருக்கும் எல்லாம் சாப்பாடு பிரியா கிழக்கு எல்லாமே பிடிக்கும் அவருக்கு ஒரு ஒரு லாங்குவேஜ்ல நான் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறதுன்றது பெரிய வாய்ப்பு ஒரு ரெண்டு மூணு ஹிந்தி படம் கூட நான் பேசியிருந்தேன் அதாவது கோச்சனையான் ஹிந்தியில் பேசுனேன் அப்புறம் ரோபோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோபோ பாயிண்ட் ஓ இதெல்லாம் இல்லாமல் ரோபோ வந்தது இல்லையா அதுக்கும் ஹிந்தி பேசுனேன் பட் அவங்களுடைய ஒர்க்குங் ஸ்டைல் வந்து ஒரு மாதம் இருபத்தஞ்சு நாள் அப்படி போகுது டப்பிங் ஸோ அதனால் தெலுங்கு மட்டும்தான் நான் பேசுவேன் தெலுங்கு நான் வந்து சாருடைய ஸ்பீடுக்கு ரஜினி சாருடைய அந்த அந்த ஸ்பீடு வந்து அந்த ஹிந்தியில் எப்படி சொல்லியிருக்கேன்னா கோச்சு எகிகலா எகி கலா கே திக் எகி கலா திக்கைக்கு எல்லைய பெய்தாக கொச்சடைய தின் இப்படி எல்லாம் ஃபாஸ்டா அவருடைய ரெண்டரிங் அந்த மூடுக்கு போறதுக்கு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும் அது ஆரம்ப காலத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் டைம் எடுத்து ஒரு ரெண்டு சீன் முடிச்சேன் இப்போ அவருடைய ஸ்பீடு பழங்கிறதுனாலும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா பாஷா படத்துல இருந்து பேசிட்டு இருக்கேன் தெலுங்கு பாஷை ஒரு மூணு மூன்றரை நாள்ல படம் முடிச்சிட்டேன் கூலி கூலியில பெரிய டைலாக்ஸ் ஒண்ணு இல்ல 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 அது இல்ல எடரா கொக்கி அப்படின்னு வாரு அது தீரா கொக்கி அப்படின்னு அது அந்த அந்த லாங்குவேஜ் தெலுங்குல பேசும்போது தீரா கொக்கி அப்படின்னு சோ ஒவ்வொரு படத்துக்கும் அவருடைய வாய்ஸ் கேத்த மாதிரி அவருடைய அந்த ரெண்டரிங் இருந்ததுனால கண்டினியூ பண்றாங்க அந்த வாய்ஸ் எதுமோ செட் ஆயிடுச்சு அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி அவர் அந்த மாதிரி ஒரு கிரேட் ஆர்டிஸ்ட்கு தமிழ்நாட்டுல ரியாலிட்டி ஷோகள் மூலமாக திரைப்படத்துக்கு பாடல் பாடக்கூடிய ஆமாமா அந்த ரியாலிட்டி ஷோகள் ஆகிறதுக்கு முதல் வந்து திராம இருக்கிறவர்கள் படிப்படியா சென்று திரை உலகத்தை அடையக்கூடிய சூழ்நிலை ஆமாமா ரியாலிட்டி ஷோ நடத்துற டெலிவிஷன் சேனல்ஸ் எல்லாமே ஏற்கனவே பாடினவங்க பிரபலமா இருக்கிறவர்களை கிராமப்புறங்கள் இருக்கிற அல்லது இயல்பாகவே பாடக்கூடிய திறமை இருக்கிறவர்கள் இது ஒரு அட்வான்டேஜ் இல்ல இல்ல அந்த மாதிரி வந்தவங்க பத்து முழு அவங்க வந்து ஒரு இசை அறிவு இல்லாம அவங்களுக்கு ஊர்ல அவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே சில பேர் வராங்க பட் அவங்களுடைய கிராஸ்பிங் அதாவது ஒரு சூன் சொல்லி கொடுத்தா உடனே அது வந்து கிராஸ் பண்ணக்கூடிய டேலண்ட் சில பேருக்கு தான் இருக்கு அது நீங்க பார்த்துருக்கீங்க அது சில பேர் செந்தில் ராஜலட்சுமி இந்த மாதிரி சில பேர் முன்னுக்கு வந்திருக்காங்க சில பேர் டேலண்ட் இருந்தும் அவங்களுடைய ஸ்பீடு பிக்கப் இல்லாததுனால கொஞ்சம் பின் தங்கியிருக்காங்க அப்படின்றது உண்மை பட் எது இருந்தாலும் முறைப்படி அவங்க வந்து மேல் வரணும்னா கொஞ்சம் இசை கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் இந்த மாதிரி மேடை கிடைக்கும் போது இது ஒரு பெரிய வாய்ப்பு இல்லையா இதுல அவங்க வந்து திருப்பி அவங்க ஊருக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் டிவியில வந்த பிறகு அங்க திரும்பி போகும்போது இருபதாயிரம் கொடுக்குறாங்க அந்த இருபதாயிரம் செலவு பண்ணக்கூடாது இசைக்கு செலவு பண்ணணும் இசை மேல அவங்க செலவு பண்ண அது அது ஒரு அது ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டாங்கன்னா மேல்கொண்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அது நம்ம சொல்றதுக்குள்ள அவங்க ஊருக்கு போயிடுறாங்க அந்த இருபதாயிரம் வந்த உடனே சந்தோஷப்படுறாங்க பட் அந்த பிராப்ளமா ஆகிறதுக்கு காரணம் இந்த மீடியா இந்த மீடியாவ பயன்படுத்திக்கிட்டு இன்னும் முன்னுக்கு வரதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்றது என்னுடைய பணிவான ஒரு அவங்க தாழ்மையான வேண்டுகோள் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் சோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு எதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள் சுவிட்சர்லாந்துல நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்கள் ஃபேமிலியில ஒரு மெம்பராக இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசவுக்கு